கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே ஐந்து பூஜ்ஜியம் ஏழு எட்டு பெயர் சுவேத வர்ஷா விஐபி படிப்பு பிஇஐ எம்பிஏ இன் யுஎஸ்இ வயது இருபத்தாறு கொங்கு வெள்ளாள கவுண்டர் செங்குன்னை குலம் பரிகார செவ்வாய் ஜாதகம் மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரம் தொழில் விவரம் யுஎஸ்ஏவில் படித்துக் கொண்டிருக்கிறார் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து எட்டு பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டாய்ட் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் குங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி